சார், திருப்பூரில் கட்டட கண்காட்சி போட்டிருக்காங்க. அதுக்கு இன்றைக்கி விசிட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தான் ஸ்டார்டிங்கு. மக்கள் அனைவரும் வரலாம். வந்தீங்கன்னா உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ஒரு பேக் ஒன்று கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு சீட்டு. இந்த சீட்டில் வந்து உங்கள் பேரும் ஃபோன் நம்பரும் எழுதி பொட்டியில் போடணும். அதிர்ஷ்டசாலிகளை தேர்ந்தெடுக்க போகிறாங்களாமா. ஆயிடுச்சு. உள்ளே வந்தோன்னே இங்கே பாருங்கள்,
பை வேணுமா?
எனக்கு வேண்டியதில்லை போதும். ஆ அழகா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையாக வச்சுருக்காங்க. இது வந்து வீட்டுக்கு உள்ள இந்த ஜன்னலுக்கெல்லாம் போடுறத வச்சுருக்காங்க. சரியா? இது வந்து இந்த மோட்ரு சம்மந்தப்பட்டது, ப்ரெஷர் இதுக்காக வச்சுருக்காங்க.
സാധാരണ വീടിന്റെ മുകളിൽ ടാങ്ക് വെച്ചിട്ടല്ലേ ഒരു പമ്പ്, ഇപ്പൊ താഴെ ഇത് സമ്പാന്ന് വെച്ചോ, ഒരു പമ്പ് വെച്ച് പമ്പ് ചെയ്ത് മുകളിൽ ടാങ്കിൽ കൊടുത്ത് അവിടുന്ന് വീണ്ടും പ്രഷർ ടാങ്ക് വെച്ചിട്ട് പമ്പ് വെച്ച് താഴെ, ഇത് അതിന്റെ ഒന്നും ആവശ്യമില്ല. താഴെ ഡയറക്റ്റ് ആയിട്ട് നമുക്ക് ടാപ്പിൽ കൊടുക്കും. ഇതിന്റെ ഏറ്റവും വലിയ പ്രത്യേകത പറഞ്ഞാൽ ഈ pump soft start.
Air cooler, A AC இது. ஓ, நிறைய விஷயம் இருக்குது ஏசியில். ஆ இது இந்த ரூம்குள்ளே போடுறது இண்டஸ்ட்ரியல், எல்லாம் மேக்ஸிமம் இது இண்டஸ்ட்ரியல். ஆ இது என்ன ரேட்டு வருது சார்? இது சின்னது ஒன்றரை டன் என்ன ரேட்டு வருது சார்?
இது ஒன்று வாங்கி வைங்க.
ஆ தண்ணி பத்தாது,
இதையும் வச்சு அந்த ப்ரெஷர் பம்பே வச்சுன்னு வச்சுங்க.
பட்டைய கலப்பு. அவன் சுடுதண்ணி வேறு, பச்சை தண்ணி தான் வரும். பச்சை தண்ணி தான் வரும், சுடுதண்ணி வராது. சோலார் ஹீட்டர் போட்டால் வரும். டாய்லெட் பாருங்க. ஆ பத்தாது, பத்தாது. சல்லுன்னு ஊற்றி அந்த இதில் வரும்போது பத்தாது. என்ன தம்பி இது என்னன்னு கேட்குறியா? கைப்பிடி.
இது
அதான் டேப்பு, டேப்பு திருப்புற டேப்பு பாதுக்கு. அதுக்கு இத்தனை கைப்பிடி மாடல் இருக்குதுன்னு காட்டுறாங்க. சரியா? ஏம்மா வீட்டுக்கு தகுந்த மாதிரி கலருக்கு தகுந்த மாதிரி மா சாய்ஸ் பண்ணுறது, அது ஆகி போகிறது. ஆ இங்கே பாருங்கள், இந்த வீட்டுக்கு வேணுங்கிற சாமான் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. கைப்பிடி கீப்பிடி பட்டாம்பூச்சி ஆட்டம் வச்சுருக்காங்க, ஆட்டினா வச்சுருக்காங்க, மேலே பாருங்கள் டிஷனாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், மேலே இருக்குது, கீழே இருக்குது, பக்கத்து வீட்டில் இருக்குது, நம்ம வீட்டில் இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே தங்கத்துலேயே வச்சுருக்காங்க பாருங்கள். ம் இது பாருங்க, அதான் இது பாருங்க, மைல்டாக இருக்குது பாருங்க. ஐயால ம் பாரு, கைப்பிடி, கதவு கைப்பிடி பாருங்க. ம் இங்கே பாருங்க, கைப்பிடி பாருங்க. தம்பி நீ எல்லாம் இப்படி பண்ணால் முட்டியா தம்பி, ஃபீலிங்காக இருக்குது.
வேறல கேட்ட ரேட்டு
ஆ டைல்ஸு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஏரியா.
இப்போல்லாம் செவுத்துக்கு பூசாமல் இந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியது. மக்களே, இந்த கைப்பிடி உங்களுக்கு காமிச்சிருந்தா இது விலையை நான் உங்களுக்கு காட்டவே இல்லையே. ரொம்ப கம்மியான ரேட்டாக கொடுத்துருக்காங்க, சீப்பாக இருக்குது. பாருங்களேன், நம்ம ஊர் தானே இது. பாருங்கள், ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா தானுங்க. சூப்பருங்க. இது நம்ம வெளிநாட்டில் இருக்கலைங்க, நம்ம இந்தியாவில் தான் இதெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க தான் இந்த வீடியோ போடுறோம். உங்கள் பிராண்டு நேமுங்க?
பென்சோவில்லி பென்சோவில்லி
பென்சோரி. ஓஹோ, சரி, ரைட்டு. இது இந்த இந்தியா ஃபுல்லாக நீங்கள் ஒருத்தர் தான் டீலரா?
இந்தியா ஃபுல்லாக நாங்கள் ஒருத்தர் தான் டீலரு.
ஆ,
ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நாங்கள் தான் எல்லாம் சப்ளை பண்ணுவோம். பென்சோவில் நியூ ஷோரூம் அரைவல் ஆகிட்டு இருக்குங்க.
ஓகே. ஓ
உங்களுக்கு செப்டம்பரில் open.
okay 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 okay. Thank you sir, thank you sir. YouTuber, ஒரு சின்ன யூடியூபர்.
இந்த யூடியூப் பேர்.
இங்கே பாருங்கள், நம்ம செவுத்துக்கெல்லாம் டிசைன் போடுறது நிறையா இருக்குது. ம் தேவையான மக்கள் பாருங்கள், இந்த நம்பரு இந்த ஸ்கேன் பண்ணி பார்த்து எடுத்துங்க. Thank you. இது எப்படி சார், இது லைட் எரியுங்களா இல்லை இது என்ன? ஓ, இது
இல்லைங்க சார், ஹேண்ட் ரைல்ஸ் சார்.
என்ன ஹேண்டில் சார்?
கிளாஸில் படிக்கட்டு.
ஓ, கண்ணாடி கைப்பிடிக்க. ஓ, கைப்பிடிக்கு வர ஹேண்டிலா? Okay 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 sir, okay.
அது போக Brass item.
Brass item, okay. நல்லா தான் இருக்குது பாருங்கள். புத்தர் எல்லாமே இருக்குது சார். உங்களுக்கு வேணுங்கிறது என்ன வேணால் விளக்கு, பாரு, சாமி கீமி எல்லாம் இருக்காருங்க. கடவுளே இங்கே வச்சுருக்காங்க, கடவுளே வச்சுட்டாங்க. அவங்களுடைய ஃபோன் நம்பர் தர பார்த்துக்குங்க. ஓ சாரி, இதான் அவங்க ஃபோன் நம்பரு, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஃபில்டர் பண்ணி கொண்டு வரணும்.
இது பாருங்கள், ஹீட்ராமா. இதை பற்றி நீங்கள் ஒரு விளக்கம் சொல்லிடுங்க. சொல்லுங்கள், எங்கிட்ட சொன்னது அப்படியே சொல்லுங்கள்.
இரநூறு எல்லாமே.
ஐயையோ,
ஹீட் ஆக மட்டும் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும் சார். அதுக்கப்புறம் வந்து ஹீட் லாஸ் வந்து இருக்காது உங்களுக்கு. வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் இருந்தாலுமே த்ரீ பர்சன்டேஜ் தான் ஹீட் லாஸ் இருக்கும்.
இப்போ அந்த முந்நூறு லிட்டர்னா முந்நூறு லிட்டர் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் அப்படியே பேக்கப் அப்படியே இருக்கும்.
நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மேக்ஸிமம் மூணு பர்சன்டேஜ் தான் ஹீட் லாஸ் இருக்கும்.
அவ்வளோ குறையும்.
அவ்வளோதான் குறையும் உங்களுக்கு. ஹீட் லாஸ் வந்து அதிகமாக இருக்காது.
ஓ, மற்றபடி குறைய வாய்ப்பு இல்லை.
இது ஒரு வேளை ஷட் டவுன் ஆகிட்டாலும் கரண்ட் இல்லைனாலுமே நம்மளுக்கு வந்து ஹீட் லாஸ் வந்து இருக்காது.
இப்போ ஒன்றரை மணி நேரத்தில் full capacity auto cut off ஆயிரும்.
ஃபுல்லாகவே இது மேக்ஸிமம் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஆ தெர்மோஸ்டாட்டில் எல்லாமே வந்துடும்.
ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும். Okay okay.
Sixty five percentage sixty five degree வரைக்கும் ஹீட் ஹை ஆயிரும் உங்களுக்கு. நம்மளுக்கு வந்து குளிக்கிறதுக்கு வந்து ஃபார்ட்டி டிகிரியில் தேர்ட்டி நைன் தேர்ட்டி ஃபைவ் தான். அதுவுமே நம்ம வந்து அது ஆட்டோமேட்டிக்காக சர்க்குலேஷன் பம்பு போடுவோம்.
ஆ, என்ன என்ன மாதிரி பண்ணிட்டாலும் பண்ணிக்கலாம் நம்ம உங்களுக்கு.
அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டெம்பரேச்சர் வந்து கட் ஆஃப் பண்ணிக்கும் உங்களுக்கு.
என்ன காஸ்ட் வருது சார் உங்களுக்கு?
இது டூ லேக்ஸ் எயிட்டி தௌசண்ட் வரும்.
ஓகே, கேரண்டி எல்லாம் எப்படி?
கேரண்டி எயிட்டீன் மந்த்ஸ் வரும்.
ஓகே.
பதினெட்டு மாதம் வரும் உங்களுக்கு. மேக்ஸிமம் சர்வீஸ் உங்களுக்கு வந்து உடனே உள்ள வந்து எஸ்எஸ் எஸ்எஸ் போட்டு மற்ற மற்ற ஹீட் பம்ப்லாம் போட்டிங்கன்னா போயிட்டீங்கன்னா உங்களுக்கு விர்ஜின் கிளாஸ் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
டேங்க் உங்களுக்கு என்ன மாதிரி டேங்க் சார்? ஆக்சுவலாக எஸ்எஸ்ஆ என்ன மாதிரி எஸ்எஸ் போட்டிருக்கீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்லேயே வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம். இப்போ டேங்க் வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி என்ன காஸ்ட் வருது?
டேங்க் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் வராது உங்களுக்கு. அது வேணால் நான் வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணி சொல்கிறேன் கம்பெனியில்.
மேக்ஸிமம் அதை க்ளீன் பண்ணி போட்டுக்குவாங்க, டேங்க் க்ளீன் பண்ணி போட்டுருவாங்க. பட் அந்த ஹீட்டர் காயில்ஸ் மட்டும் தான் இஷ்யூ ஆகுமா?
ஆமாம், இதில் காயிலுமே இஷ்யூ வராது. ஏன்னா காயில் வந்து கண்டினியூஸாக ஓட போகிறது இல்லை உங்களுக்கு.
Okay okay okay.
உங்களுக்கு ரொம்ப ஹை டெம்பரேச்சர் போகும்போது தான் காயில் ஓட போகுது உங்களுக்கு. மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து பம்பு மட்டும்தான் ஓடும். பம்பு மட்டும் ஓடும்போது உங்களுக்கு வந்து நானூற்றம்பது வாட்ஸ் தான். அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு யூனிட் ஒரு யூனிட் தான் ஓடுது. நிறைய சப்மி பம்ப் அட்மாஸ்பியரில் இருக்க ஏரை எடுத்து கம்ப்ரெஷர்லேயே வந்து ஹீட் ஆகி ஹீட் ஆகி வின்டர் சீசனில் இருந்தாலும் சரி, எந்த சீசனாக இருந்தாலும் சரி, அட்மாஸ்பியரில் ஏர் இருக்கும்.
Oh மெயின் காயில் பேஸ் இல்லாமல் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அட்மாஸ்பியர் ஏர் எடுத்து பண்ணும்போது கம்ப்ரஸர் பண்ணும்போது உங்களுக்கு ஏர் மூலம் ஹீட் பண்ணுறோம் நம்ம உங்களுக்கு. இப்போ வெதர் வெதரில் எவ்வளோ ஹீட் இருக்கோ அந்த ஹீட் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிறது.
வெதரில் நார்மலாக மழை காலத்துலேயுமே எல்லா வெதர்லேயுமே ஹீட் இருக்கும். அது நம்மளுக்கே ஃபீல் பண்ண முடியாது.
ஹீட் அதான் புரிஞ்சு புரிஞ்சு
அந்த ஆ ஆமாம் ஆமாம் அதில் வந்து எடுத்து நம்மளுக்கு வந்து ஹாட் வாட்டராக சப்ளை.
மீட்டர் வச்சு பார்த்தா மானிட்டர் பண்ணலாம் நம்ம உங்களுக்கு. அதை அதனால் நம்ம வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அதில் இபி கன்
ஆமாம் ஆமாம் உங்களுக்கு கரண்ட் கரண்ட்டு வந்து சுத்தமாக குறைஞ்சிரும். காயில் ஓடினா தான், காயில் வந்து கிலோ வாட் வந்து one point five two kilo watt தான்.
டூ வரும் உங்களுக்கு.
இது வந்து பம்ப் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே மிக்சி கிரைண்டருக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் பம்போட.
மேக்ஸிமம் ஹீட்ரு ரொம்ப ரேராக தான் யூஸ் ஆகும்.
ஆமாம், உள்ள காயிலும் இருக்கும்.
ஆனால் ஹீட்ரு இருக்குது, பட் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கணும்.
அதுவே இப்போ பண்ணிக்கும், நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல, அதுவே.
அது தேவை அப்படின்னா நம்ம நார்மல் ரொம்ப கூல் ஆகும்போது பண்ணிக்கிறதுக்காக.
ஆமாம், ரொம்ப டெம்பரேச்சர் போகும்போது காயில் வந்து இது இதாகும் உங்களுக்கு.
ஓகே.
அதிகமாக உங்களுக்கு டக்குன்னு ஹீட் பண்ணணும்.
காயிலோட கெப்பாசிட்டி எவ்வளோ சார்? டூ டூ கிலோ வாட்டா எப்படி?
ஆ ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரும். இதில் ரெண்டு காயில் வருங்க.
ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான்.
Three three kilo watt three point five kilo watt அந்த ஆமாம், நார்மல் ஹீட்ரு மாதிரி தான்.
Three point five kilowatt வரும் உங்களுக்கு. நார்மல் ஹீட்டர் மாதிரி தான், டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து த்ரீ கிலோ வாட் வரைக்கும் உங்களுக்கு.
ஆமாம்,
பட் சைஸ் ஸ்டோரேஜ் டேங்க் அதிகம் உங்களுக்கு.
ஆ த்ரீ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ்.
அதனால் அது ஒரு பெரிய மாஸ் உங்களுக்கு.
ஆமாம், ஃபைவ் ஹண்ட்ரடும் இருக்குது. பெரிய பெரிய பிளான்ட்லாம் பண்ணுறோம், ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸும் இருக்குது.
இப்போ நாற்பத்தெட்டு மணி நேரம் போது ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஆன் பண்ணி வச்சிட்டாவே போதும் உங்களுக்கு.
ஆமாம், ஒரு டைம் ஆன் பண்ணிட்டா இது எனி டைம் ஆன்லேயே தான் இருக்கும். அதுவே கட் ஆஃப் பண்ணிக்கும், அதுவே இருக்கும்.
கரெக்டாக பண்ணிக்க உங்களுக்கு.
ஏன்னா சர்க்குலேஷன் பம்பு போடுறோம். பம்பு வந்து கண்ட்ரோல் பேனல் இருக்கும். உங்களுக்கு பைப்பை திறந்த உடனே
இப்போ சால்ட் வாட்டர் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் பண்ணணும், எப்படி அது?
சால்ட் வாட்டர் சால்ட் வாட்டர் விடக்கூடாதுங்க. ஃபுல் சால்ட் வாட்டர் விட்டிங்கன்னா உள்ள வீணாக போயிடும் ப்ரெஷரில்.
அதான் இஷ்யூ. எனக்கு என்ன எல்லா இதில் என்ன இப்போ இஷ்யூனா, இப்போ என்ன என்ன டிடிஎஸ் வரைக்கும் அலோவ் பண்ணல அது?
ஆமாம், ஆ இது நம்மளுக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு வந்து நார்மலாக ஆர்ஓ வாட்டர் விடுறது நல்லது. டிடிஎஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டூ ஃபிஃப்டி ஆ த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளெல்லாம் சப்போர்ட் ஆகும்.
ஏன்னா ஆரோ வாட்டருங்கிறது not possible இல்லை.
த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்செலாம் பிரச்சனை இல்லை.
ஏன்னா என்னென்னா மெயின் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உப்பு பண்ணி ஒரு மாதிரி இதாகிரும் உங்களுக்கு. அது
ஆமாம், இப்போ கார்பரேஷன் வாட்டர்லேயே உப்பு படியுது.
பட் இதெல்லாம் கேட்குறேன் நான்.
நார்மலாக டூ ஹண்ட்ரட் இருந்தாலே உப்பு படியுது. என்ன ஒன்று இல்லை பண்ணி கொடுத்துக்கலாம். பட் வந்து லைஃப் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். மற்றபடி
Okay sir, thanks.
இது ஹில் ஸ்டேஷனுக்கு யூஸ் ஆகுமா சார்?
எல்லா இதுக்குமே ஹில் ஸ்டேஷன்லேருந்து எல்லாமே.
ஹில் ஸ்டேஷனுக்கு அப்போ கரண்ட் எச் ஆகுமோ கொஞ்சம்?
இல்லை, கரண்ட் எக்ஸ்ட்ரா ஆகாது. அங்கேயுமே வந்து அட்மாஸ்பியரில் ஏர் எல்லா ஏர்லேயுமே ஹீட் இருக்கும்.
சரி, ஓகே.
அதனால ப்ராப்ளம் இல்லை உங்களுக்கு.
பாருங்கள், எஸ்டிபிக்கு நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு இது ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அதனால தான் இதை வீடியோ எடுத்திருக்கேன். யூஸ் பண்ணிக்கலாம், நாமளும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ரிட்டர்ன் ரீயூஸ் பண்ணி நம்ம டாய்லெட்டுக்கு, மறுபடியும் வாஷிங் மிஷினுக்கு, பிளான்ட்டுக்கு, ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாங்க சார். இது இது எல்லாம் இது ரெண்டுமே ரீசைக்கிளிங் சார். அது பியூரிஃபிகேஷன், இது ரெயின் வாட்டர்.
எஸ்டிபி ரீசைக்கிள் தானே?
ஆமாங்க சார், இது ரெண்டுமே ரீசைக்கிளிங் தாங்க சார். இதுவுமே.
அது பாருங்கள், கட்டுமான பொருள்கள்லாம் வச்சுருக்காங்க. கம்பியெல்லாம் சாம்பிளுக்கு இருக்குது.
ஓகே, இது பாருங்கள், இந்த ஷீட்டெல்லாம் வந்து நமக்கு இந்த மா வெயில் உள்ளே வரோம், ஹீட் வராமல் இருக்கிறதுக்காக தம்பிகிட்ட கேட்பதை பற்றி. ஓகே தம்பி, இதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும். ஒரு யூடியூப்பில் அப்படியே போட்டு விட்றேன்.
மேலே போடுறதுக்கு அது தேர்ட்டி எம்எம் டுவெண்ட்டி எம்எம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க சார்.
ஆ ஓகே, என்ன ரேட் வருதுங்க?
சார் நம்மளுக்கு twenty mm square feet nine eighty plus G S T வருங்க sir.
Okay okay
Sir thirty mm eighty five plus G S T வருங்க sir.
okay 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 okay.
Fifty eighty hundred hundred and twenty mm வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
அப்போ நமக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன காஸ்ட் வருதுங்க ஒரு பில்டிங்க்கு? தெரில. சரி ரைட், அதை உங்கள் ஆஃபீஸை கேட்டுக்கிறேன். நீங்கள் பாருங்கள், இந்த அட்ரஸுக்கு இந்த இது தேவைன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த மாதிரி ஷெட்டெல்லாம் போடுறாங்க. நம்ம ஸ்க்ரீன் பாருங்கள், ஜன்னலுக்கு போகிற ஸ்க்ரீனெல்லாம் வச்சுருக்காங்க. எக்ஸிபிஷன் வாங்க, வந்து பண்ணுங்கள். பெரிய பெரிய ஷெட்டு போடுறதுக்காக இது. அதே மாதிரி யூபிவிசி இதெல்லாம் இருக்குது. அதுக்கு வேணும் அட்ரஸ் வேணாலும். இது பாருங்க, கதவு சம்மந்தப்பட்டது. கதவு, ஜன்னல், உள்ள இன்டீரியர் ஒர்க்குக்காக வச்சுருக்காங்க. இவங்களுடைய அட்ரஸ் தான், இதான் ஃபோன் நம்பரு. இந்த நம்பர் வேணால் நோட் பண்ணிக்கோங்க. Thank you. இவர் என்ன பண்ணுறாரு? டீச்சர் பண்ணுவாராட்டிருக்கு. ஓகே, எல்லாம் கம்பி. நிறைய வேலை நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கி முதல் நாளுங்கிறதுனால நிறைய வேலை நடக்கலை. இந்த வீடு கட்டும் போது உள்ளுக்குள்ளே என்னென்ன வேணும், என்ன கரையான் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. ம் ரைட், ஓகே. இது சோலார் சம்மந்தப்பட்டது. கம்பெனி பேர் பார்த்துக்கங்க. Okay, thank you. இது வந்து கதவு சம்மந்தப்பட்டது. இது பாருங்கள், இதெல்லாம் இந்த ரூஃபில் ஏதாவது லீக்கேஜ் இருந்தால் அடைக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு அந்த ஐட்டங்க. எஃப்ஆர்சி இந்த மாதிரி சம்மந்தம். இது பாருங்கள், தண்டவாளப்பட்டி, lock set, locker. Okay, பெரிய பெரிய தண்டவாள பொட்டிலாம் இருக்குது. ஃபோன் நம்பர் மேலே இருக்குது, பார்த்து. இது பாருங்கள், டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பல வகையான ஐட்டங்கள் இருக்குது. வேணுங்கிறத நீங்கள் இதை பார்த்து வாங்கிக்கலாம். இது உங்களுக்கு ஸ்கோ ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். நன்றி. இந்த கல்லுங்க, செங்கல் மாதிரி இந்த கல் இதெல்லாம் இங்கே இருக்குது பாருங்க. இந்த ஆர்ஓ வாட்டர் சம்மந்தப்பட்டது இருக்குது, வீட்டுக்கு வேணுங்கிறது, ஹோட்டலுக்கு வேணுங்கிறது எல்லாமே இருக்குங்க.
வீட்டுக்கு விரிச்சலை நீக்க பாத்ரூம் அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து எங்கேயாவது விரிச்சல் இருந்தால் மேலே இது ஒரு கேட்லாக் எடுத்துக்கோமா, அதுக்கான கம்பெனி தான். அட்ரஸ் இருக்குதுங்க, ஃபோன் நம்பர் இருக்குங்க, எல்லாத்தையும் பார்த்துங்க. எல்லாம் வேணுங்கிறது கேட்டுங்க. Thank you. இது பாருங்கள், சம்மந்தப்பட்டது. இது சம்மந்தப்பட்டது ஏதாவது வேணும் பாருங்கள். தேவைன்னா இந்த நம்பருக்கு எல்லோரும் கூப்பிட்டுக்குங்க. சரி. இந்த நம்பர் சுவிட்சு போர்டு பாருங்கள், பல வகையில் இருக்குது, மம்மேனியாக இருக்குது. இந்த கம்பெனிக்கு நீங்கள் வெப்சைட்டில் போனீங்கன்னா பார்த்துட்டு வச்சுருக்காரு. ஓ, அப்பார்ட்மெண்ட்டு ஃபிஃப்டி ஃபோர் லேக்ஸ். ம் தேவைங்கிறவங்க இதில் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. Thank you. இது ஓடு சம்மந்தப்பட்டது எல்லாமே மேலே கூரைக்கு வேணுங்கிறதெல்லாம் அதில் இருக்குது. நல்ல விஷயந்தான். நம்ம திருப்பூருக்கெல்லாம் வந்துருச்சு. வேணுங்கிறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இதான் அட்ரஸ். ஓ, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ். இந்த ஐட்டம் பூரா இங்கே இருக்குது. என்னென்ன இருக்குது எல்லாம் பார்த்துக்கலாம். லைட்டு, சுவிட்சு நிறையா இருக்குது. வேணுங்கிறவங்க இதை பண்ணிக்கிங்க. இதை ஸ்கேன் பண்ணால் உங்களுக்கு ஜாதகம் பூரா வந்துடும், பார்த்துக்க. இங்கே பாருங்கள், புத்தர் தூங்குறாரு, ஜம்முன்னு தூங்குறாரு பாருங்க நம்ம புத்தர். அடா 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 அடா, இங்கே பாருங்க. ஆ வாங்க, நம்ம எக்ஸிபிஷனுக்கு வந்தீங்கன்னா எல்லாமே புத்தரெல்லாம் கிடைக்கிறாரு. உங்களுக்கு வேணுங்கிறது எல்லா வகையும் கிடைக்கிது. மேடம், நான் யூடியூப்பில் போட்டு
சார் வாங்க.
கார்டு ஒன்று கொடுங்க.
இந்தாங்க சார், இந்தாங்க சார்.
ஒன்று கொடுத்தா போதும். யூடியூப்பில் போட்டுருவோம்.
அம்மா வளைங்கண்ணா, அம்மாஜியோட அம்மா வளைங்க.
கல்லா இங்கே பாருங்க.
நெருப்படிச்ச தோட்டத்து பாளையம் தானுங்க.